துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன்
துதித்துக் கொண்டே இருப்பேன்.
சொல்லுங்க, துதிப்பேன் துதிப்பேன்
துதித்துக் கொண்டே இருப்பேன்.
இன்று ஆனந்தம் இயேசு தருகிறார். இன்று ஆனந்தம்
இயேசு தருகிறார்.
எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, துதிப்பேன் துதிப்பேன்
துதித்துக் கொண்டே இருப்பேன்.
Thank you அப்பா.
துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன்.
உன்னதர் மறைவில் வல்லவர் நிழலில் என்றும் தங்கிடுவேன். Thank you அப்பா.
உன்னதர் மறைவில் வல்லவர் நிழலில் என்றும் தங்கிடுவே.
ஹalleluya. Glory. தேவனை நோக்கி அடைக்கல பாறை என்று சொல்லுவே. சொல்லுங்க.
தேவனை நோக்கி அடைக்கல பாறை என்றே சொல்லுவே.
லே மகதரா கபா ரேகபா ஹalleluya.
ஆனந்தமே ஹalleluya பேரின்பமே ஹalleluya ஆனந்தமே ஹalleluya பேரின்பமே.
Glory. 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 Jesus. Jesus. சொல்லுங்க, துதிப்பேன்.
துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன்.
Thank you அப்பா. Thank you அப்பா.
துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன்.
தமது சிறகால் என்னை மூடி காத்து நடத்துவா. சொல்லுங்க,
தமது சிறகால்
என்னை மூடி
காத்து நடத்துவார்.
அவரது வசனம் ஆவியின் பட்டயம் எனது கேடகம் பாதுகாவல்.
அவரது வசனம் ஆவியின் பட்டயம் எனது கேடகம்.
ஹalleluya. Glory. ஹalleluya.
ஆனந்தமே ஹalleluya பேரின்பமே ஹalleluya ஆனந்தமே ஹalleluya பேரின்பமே.
ஆனந்தமே. ஆமென். Thank you அப்பா. ஆமென். துதிப்பே அல்லரகபகா
துதித்துக் கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன்.
சேகபகதரலரக. பைபிள்ல முதன் முதலாக பயப்படாதேன்னு சொல்ற இடம் ஆதியாகமம் 15ல வருது. ஆபிரகாம் யுத்தம் முடிந்து யுத்தத்துல ஜெயம் எடுத்து வந்து அமர்ந்திருக்கிற போது அவருக்குள்ள ஒரு பயம், அடுத்து எப்ப யுத்தம் வரும் அப்படின்ற அந்த பயத்தில் தான் உட்கார்ந்து இருக்கிறார். ஆதியாகமம் 15ல ஆண்டவர் தரிசனமாகி சொல்லுகிறார்,
ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமா இருக்கிறேன்.
பயப்படாத, கேடகமா இருக்கேன், ஆமென். கை தட்டுங்க. நான் உனக்கு கேடகமா இருக்கேன்.
நான் உனக்கு கேடகமா இருக்கிறேன்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கேடு வரும் நாளிலே நான் உனக்கு கேடகம்.
ஆமென்.
கேடு வருதா? கேட்டுட்டா வரும் கேடு. அதான் வந்துகிட்டே இருக்கேன் டெய்லி. ஆனா அவன் பாருங்க, சோர்ந்து போய் உட்கார்ந்து இருக்கிறாரு. யுத்தம் முடிந்து லோத்துவை காப்பாற்றி கொண்டு வந்துட்டாரு. அதுக்கு அந்த 14 அதிகாரத்துல யுத்தத்துல ஜெயிச்சிட்டாரு. ஆனாலும் ஒரு பயம், அடுத்து என்ன யுத்தம் வரும், நீங்க கூட இப்படி வந்திருக்கலாம், இந்த பிரச்சனையை மேற்கொண்டாச்சு, அடுத்து என்ன பிரச்சனை வருதோ அப்படின்னு. அந்த நிலையில தான் கர்த்தர் இடைப்பட்டு சொல்றாரு, பயப்படாத,
பயப்படாத.
பயப்படாத.
நான் உனக்கு பாதுகாப்பு,
ஆமென்.
கேடகம் நான் தான். பாருங்க, நான் உனக்கு கேடகம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கேடு வரும் நாளில கூடார மறைவில ஒளித்து வைத்து நான் உன்னை காப்பாற்றுவேன்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
கண்மலையில நிறுத்தி உயர்த்துவேன்.
ஆமென்.
இருக்கா?
ஆமென்.